அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்துட்டு சேரனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி சோழனுக்கு, பாண்டியனுக்கு, பல்லவனுக்கு 3 பேருக்கு கல்யாணம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாண்டியனை லவ் பண்ணுற பொண்ணு வந்து வீட்டில் வந்து பயங்கரமாக புலம்பி தள்ளிட்டு போயிருக்குல்லையா, எல்லாருமே வந்து ஒரு கதையை கேட்குற மாதிரி வந்து கேட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த பாண்டியனை லவ் பண்ணுற பொண்ணு. அப்போ வந்து பாண்டியன் வந்தோடனே எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து எல்லாருக்குமே வந்து பயங்கரமான சாக்கு, என்னடா அப்படின்னு செம்ம காமெடி. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் அண்ணனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த பொண்ணுக்கு பயங்கரமாக வந்து கோவம் வந்துருச்சுங்க. வீட்டில் வந்து புலம்புது, என்ன என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? அந்த பாண்டியன் இனி கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டியா அப்படின்னு சொல்லி, என்னதான் கேள்வி கேட்டேன் சொல்லுமா அப்படின்னு சொல்ல, எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாரு, நான் அவரை தான் லவ் பண்ணுறேன், இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அடுக்குமா அப்படின்னு அந்த வாட்டுக்கு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு கிளம்பிடுச்சு. சரி சரி விடு விடு, எதை பற்றியும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் உனக்கு பாண்டியனுக்கு உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், உனக்கு பாண்டியனை பிடிச்சிருக்கா, அவன் வரட்டு, நாங்கள் பேசி முடித்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. செம்மங்க, சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஐயனார் துணை டிக்கு செம்ம பாசிட்டிவாக போயிட்டுருக்கு, எனர்ஜியாக போயிட்டுருக்கு, காமெடியாக போயிட்டுருக்கு, எல்லாம் கலந்த கதை கலவையாக இருக்குது, யதார்த்தமாக இருக்குது. நேற்றுக்கு எபிசோடில் வந்து அந்த கூரை பிஞ்சு போனது, அதாவது மாடி இது கட்டடம் இடிஞ்சு விடுங்கும் போது எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக இந்த சீரியலை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சோழன் இப்போ சேரன் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த பாண்டியன் என்ன பண்ணுவார் தெரியுமா, விளக்கமாறு எடுத்துகிட்டு போய் முறத்தை எடுத்துகிட்டு போய் அந்த கொட்டுன மேலேருந்து விழுந்த அந்த டஸ்ட்லாம் வந்து அள்ளிக்கிருப்பார், அந்த இடிஞ்சு போனதெல்லாம். அதுதாங்க யதார்த்தம். அந்த இடத்துல நம்ம சேரன் டே டே பாண்டியா பார்த்து பார்த்து மெதுவா அப்படிங்கிறது அது யதார்த்தம் தாங்க சீரியல்ல. அந்த மாதிரி சூப்பராக அந்த கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பு, ஏய் ஏய் போதும்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. விளக்கமாற வந்து ஏய் பார்த்துடா பார்த்து பார்த்து மெதுவா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, யதார்த்தமாக எடுத்திருக்காங்கல்ல, யதார்த்தமாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து வருது. சூப்பரில் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. நம்மளோட ஐயனார் துணை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே எல்லாமே, அவ்வளோ ஜாலியாக இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயனார் துணை சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்கு. அவ்வளோதான்.